இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். தொகுதி மறுவரையறை தொடர்பாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை அமைச்சர் பொன்முடி, எம்பி அப்துல்லா உள்ளிட்டோர் சந்தித்தனர். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டியுள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தொகுதி மறுசீரமைப்பு கூட்டத்தில் கர்நாடகா சார்பில் டி கே சிவகுமார் பங்கேற்பார் என்று சித்தராமையா தெரிவித்துள்ளார். தமிழக வீரர் பிரணவ் வெங்கடேஷ்க்கு ரூபாய் இருபது லட்சம் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ லண்டனில் சிம்பொனி அரங்கேற்றம் செய்த இளையராஜாவை நேரில் சந்தித்து தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆதியில் இசை தமிழில் இருந்துதான் வந்தது என்பதற்கு பெருமை சேர்க்கும் வகையில் இசைஞானி இளையராஜா செயல்பட்டிருக்கிறார். லண்டனிற்கு சென்று சிம்பொனி இசைத்து மீண்டும் ஒருமுறை நிரூபித்து காட்டியிருக்கிறார். இளையராஜாவுக்கு மரியாதை செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கு புத்தி வரலையே என்று வைகோ கடுக்கடுத்து பேசியுள்ளார். வாணியம்பாடியில் மூன்று தலைமுறை குடும்பத்தினருடன் நூற்றி ஓராவது பிறந்த நாளை கேக் வெட்டி மூதாட்டி கொண்டாடியுள்ளார். சின்னத்திரை இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பாடகராக பிரபலமடைந்தவர் சிவாங்கி. தொடர்ந்து குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பலதரப்பட்ட ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளார். நடிகை சிவாங்கி ஆடை சுதந்திரம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். நாளை தாக்கல் செய்யப்படவுள்ள பட்ஜெட் தொடர்பான முன்னோட்ட வீடியோவில் முதல்வர் ஸ்டாலின் நாடு முழுவதும் பயன்படுத்தப்படும் ரூபாய்க்கான குறியீட்டிற்கு பதில் தமிழ் எழுத்தான ரூ என குறிப்பிட்டுள்ளார். இந்த மாற்றத்திற்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். நடப்பாண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை tamilnadu சட்டப்பேரவையில் தொடங்க உள்ளது. இந்த கூட்டத்தொடரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நாளை தாக்கல் செய்ய உள்ளார். வார விடுமுறையையொட்டி அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. மதுரை மேலூர் அருகே அரசு பேருந்து மோதி தினமணி செய்தியாளர் தர்மராஜ் சம்பவ இடத்திலேயே பலியானார். மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்தவர் தர்மராஜ், வயது ஐம்பத்தி எட்டு. தினமணி நாளிதழில் மேலூர் பகுதிக்கு செய்தியாளராக பணியாற்றி வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை நடைபெற இருக்கும் நிலையில் தமிழக பட்ஜெட்டின் இலச்சியினை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். தனியார் பால் விலை லிட்டருக்கு ரூபாய் நான்கு, தயிர் விலை ரூபாய் மூன்று அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பத்மஸ்ரீ விருது பெறவிருக்கும் பறை இசை கலைஞர் வேலு ஆசானை சென்னை ஏ எம் ஜெயின் கல்லூரி கௌரவித்து பாராட்டியது. இத்தாலி நாட்டின் நேபிள்ஸ் நகரத்தில் நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இன்று நிகழ்ந்துள்ளது. எரிமலை வெடிக்கும் அபாயம் ஏற்படுமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. நாட்டில் இருபது வயதுக்கு உட்பட்டோரான உலக ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற தமிழக செஸ் வீரர் பிரணவ் வெங்கடேஷ்க்கு உயரிய ஊக்கத்தொகையாக ரூபாய் இருபது லட்சத்திற்கான காசோலையை முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழக அரசு பட்ஜெட்டுக்கான லோகோவில் ரூபாய்க்கான குறியீடை நீக்கிவிட்டு ரூ என வெளியிட்டுள்ளது இந்தியா முழுமைக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமது நாணயத்தில் இணைக்கப்பட்டது. ஒரு தமிழரால் வடிவமைக்கப்பட்ட ரூபாய் குறியீடு மாற்றப்பட்டுள்ளது. முன்னாள் திமுக எம்எல்ஏவின் மகன் உதயகுமார் என்பவர் வடிவமைத்த குறியீடு மாற்றப்பட்டுள்ளது. உங்களால் எப்படி முட்டாளாக இருக்க முடிகிறது மு க ஸ்டாலின் அவர்களே என்று பதிவிட்டுள்ளார். ஹோலி பண்டிகை நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் பீகார், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் உள்ள மசூதிகள் தார்பாய்களால் மூடப்பட்டு வருகின்றன.
tamilnadu எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள் என மத்திய அமைச்சர் பேசியதை கண்டித்து அமைச்சர் துரைமுருகன் பேசிய கருத்துக்கள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு வழங்காமல் இருப்பது தொடர்பாக மத்திய மாநில அரசுகளிடையே கருத்து பரிமாற்றம் கடுமையாக நடைபெற்று வருகிறது. ஒருவனுக்கு ஒருத்தி தமிழன் நாகரிகம், வடநாட்டவன் ஐந்து பேர் இருந்தாலும் என்று அமைச்சர் துரைமுருகன் பேச்சால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. கேரளத்தில் காந்தியின் கொழுப்பேரன் துஷார் காந்திக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் தொண்டர்கள் போராட்டம் நடத்தினர். முஸ்லிம்களுக்கான உறுதியான நடவடிக்கை குறித்த அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் திட்டங்களை ஒரு புதிய அறிக்கை ஆய்வு செய்து எதிர்காலத்திற்கான ஒரு வரைபடத்தை முன்வைத்துள்ளது. அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டம் நாளை வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணியளவில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வைத்து நடைபெறும் என்றும் இதில் திமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். முதன்முறையாக தமிழகத்திற்கான பொருளாதார ஆய்வறிக்கையை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டார். அவர் தமிழகத்தின் வளர்ச்சியை பட்ஜெட் உறுதி செய்யும் என கூறியுள்ளார். தேனாம்பேட்டை அண்ணா சாலை பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் நட்சத்திர விடுதியான ஹயாத் ஹோட்டலில் நேற்று மாலை பழைய லிப்டை அகற்றும் பணி நடந்து கொண்டிருந்தது. அப்போது லிப்ட் மேலே இருந்து கீழே விழுந்ததில் ஊழியர் சாம் சுந்தர் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து இருவர் கைது செய்யப்பட்டனர். ஹோலி பண்டிகையில் வண்ணப்பொடியை பிடிக்காதவர்கள் தார்பாய் அணிந்து கொள்ளலாம் என்று பாஜக பிரமுகர் ஒருவர் சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருப்பது விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்புவதில் மீண்டும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. மார்ச் பதிமூன்று அன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை அழைத்து வர விண்வெளி வீரர்கள் அடங்கிய குழுவை அனுப்ப நாசா முடிவு செய்தது. பரவலான வளர்ச்சியை உறுதி செய்யும் பட்ஜெட் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சமீபத்தில் ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவர் பயாஜி ஜோஷி மும்பையில் அளித்திருந்த பேட்டியில் மும்பையில் வாழ மராத்தி தெரிந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை என்று குறிப்பிட்டு சர்ச்சையை கிளப்பியிருந்தார். இதனைத் தொடர்ந்து நான் ஏன் மராத்தி பேச வேண்டும் என்று வாடிக்கையாளரிடம் ஏர்டெல் ஊழியர் வாக்குவாதத்தில் ஏற்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானா மாநிலத்தில் இருந்து இரண்டு கார்களில் நானூறு கிலோ கஞ்சா கடத்தி வந்தவர்களை காவல்துறையினர் பின்தொடர்ந்து வந்துள்ளனர். இதையடுத்து கஞ்சா கடத்தி வந்தவர்கள் திருவாரூர் நாகை சாலையில் ஒரு தனியார் விடுதியில் அறை எடுத்து தங்கியிருந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு கார்களில் கடத்தி வரப்பட்ட நானூறு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பினாத்தால் கசிவுகளால் எண்பத்தைந்து லட்சம் குழந்தைகளின் எதிர்காலம் ஆபத்தில் தள்ளப்பட்டுள்ளதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சமையல் எரிவாயு நிறுவனங்களின் வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கான இலவச தொலைபேசி அழைப்பில் இந்தியில் மட்டுமே பதிலளிக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தன் நண்பர் எலான் மஸ்கின் நிறுவனமான டெஸ்லாவின் கார் விற்பனைகள் குறைய அந்த நிறுவனத்தின் பங்குகள் சரிய அவருக்கு உதவ வேண்டும் என்று லேட்டஸ்டாக டெஸ்லா கார் ஒன்றை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வாங்கியுள்ளார். புதுச்சேரியில் பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டுமென முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
மகாராஷ்டிராவில் ஹிந்தி மராத்தி என்ற பிரச்சனை வெடித்துள்ளது. மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் வாழ்வதற்கு மராத்தி தெரிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்ற மூத்த ஆர் எஸ் எஸ் தலைவர் சுரேஷ் பயாஜி ஜோஷி தெரிவித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாநில அரசு பணி தேர்வுகள் இனி மராத்தி மொழியிலும் நடத்தப்படும் என்று தேவேந்திர பட்னாவிஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் இணையத்தொடர் மூலம் ரசிகர்களிடையே பிரபலமான நடிகை ஸ்பைடர்மேன் திரைப்படங்களின் புதிய பாகத்தில் நடிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உதவியாளர் அமல்ராஜ், பாதுகாவலர் சுபாகருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. திருமண நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடி வருகை தந்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பத்து லட்சம் பேரிடம் கையெழுத்துக்கள் பெறப்பட்டுள்ளது. மே மாதம் முடியும் போது ஒரு கோடி கையெழுத்துக்கள் என்கிற இலக்கை எட்டுவோம் என்றும் கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும் என்பதே பாஜகவின் கோட்பாடு என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாம்பன் மீனவருக்கு ஜாக்பாட். இரண்டு கூரல் மீன்கள் ரூபாய் இரண்டு லட்சத்து அறுபதாயிரத்துக்கு ஏலம் விட்டப்பட்டது. இந்த மீன்கள் மருத்துவ குணம் படைத்தது என்ற காரணம் வெளியாகியுள்ளது. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியை தமிழக அமைச்சர் கே என் நேரு, திமுக எம்பிக்கள் கனிமொழி, ஆ ராசா உள்ளிட்டோர் நேற்று நேரில் சந்தித்தனர். எரிவாயு நிறுவனங்களின் நவீன இந்தி திணிப்பு கண்டிக்கத்தக்கது என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் நடராஜர் கோயிலின் கனகசபை மீது பக்தர்கள் ஏறுவதற்கு தடை விதித்த தீட்சிதர்களுக்கு எதிரான வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்தவர் எடப்பாடி பழனிசாமி என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். கடந்த பன்னிரண்டு நாட்களில் நாற்பத்தி இரண்டாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளிகளில் சேர்ந்தனர். இருப்பினும் மந்தமாக இருப்பதாக கல்வியாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். திருமங்கலத்தில் கடன் தொல்லையால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமங்கலம் ஏழாவது சாலையில் வசித்தவர்கள் மருத்துவர் பாலமுருகன், வழக்கறிஞர் சுமதி தம்பதி. இவர்களுக்கு ஜஸ்வந்த் பத்தொன்பது, லிங்கேஷ் பதினேழு என இரு மகன்கள் இருந்த நிலையில் திருமங்கலம் காவல் நிலையத்துக்கு மருத்துவர் பாலமுருகன் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல் அளிக்கப்பட்டது. கரூரை அடுத்துள்ள நெரூரில் சதாசிவம் பிரம்மேந்திரர் சுவாமி நினைவு நாளில் நடைபெறும் எச்சில் இலை அங்கப்பிரதட்சணம் நிகழ்வுக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வியாழக்கிழமை தடை விதித்துள்ளது. சென்னை மாநகர பேருந்துகளில் ரூபாய் இரண்டாயிரம் கட்டணத்தில் மாதம் முழுவதும் பயணிக்க புதிய திட்டத்தை சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் கொண்டு வர உள்ளது. ஏசி உள்ளிட்ட அனைத்து வகையான பேருந்துகளிலும் பயணம் செய்யும் வகையில் இந்த திட்டம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. நெல் மூட்டைகளை பாதுகாக்க கூடுதல் சேமிப்பு கிடங்குகளை கட்ட வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கை பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மும்மொழிக் கொள்கையின் மூலம் மத்திய அரசு இந்தியை திணிப்பதாக திமுக அரசு குற்றம் சாட்டி வருகிறது. இந்த விவகாரம் தேசிய அளவில் பேசு பொருளாகியுள்ளது. இந்த நிலையில் தெற்கு வடக்கு மொழி பிரச்சனையை மையப்படுத்தி டைரி மில்க் விளம்பர வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னையில் tamilnadu புதுமை தொழில் முனைவோர் திட்டத்தின் இணைய முகப்பினை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் நாகரிகமற்றவர்கள் என சொல்பவர்கள்தான் அநாகரிகமாக பேசுகின்றனர் என்று தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக புரட்சியை ஏற்படுத்தும் என்று அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
மும்மொழி கொள்கையை அறிவுள்ளவர்கள் யாராவது ஏற்பார்களா என அமைச்சர் P T R Palanivel Thiagarajan காட்டமாக கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பாஜக தலைவர் அண்ணாமலை, அமைச்சர் P T R Palanivel Rajan மும்மொழி கொள்கை அவசியமா, அவர்கள் அறிவு உள்ளவர்களா என கேட்டிருக்கிறார். அவரிடம் திருப்பி கேட்கிறேன், உங்கள் மகன் இந்திய குடிமகனா அமெரிக்க குடிமகனா? இந்த இரண்டு கேள்விக்கும் பதில் சொல்லிவிட்டு உங்கள் மகன் எந்த பள்ளியில் படிக்கிறான், உங்கள் மகன் மூன்று மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளியில் படிக்கிறான் என்றால் உங்களுக்கு அறிவில்லை என்றுதானே அர்த்தம் என்று கூறியுள்ளார். பிரபல யூடியூபர் ஷியாம் மீரா சிங் என்பவர் தனது youtube பக்கத்தில் ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்தில் என்ன நடக்கிறது என்ற பெயரில் வெளியிட்ட வீடியோ ஒன்று பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஈஷா மையம் மற்றும் ஜக்கி வாசுதேவ் குறித்த youtube வீடியோவை நீக்க டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. tamilnadu பட்ஜெட்டை சென்னையில் நூறு இடங்களில் நேரலை செய்ய சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் நடைபெறும் உள்ளூர் டி டுவெண்டி தொடரான ஐபிஎல்லின் பதினெட்டாவது சீசன் இந்த வருடம் நடைபெறவுள்ளது. பத்து அணிகள் பங்கேற்கும் இந்த தொடருக்கான அட்டவணை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த தொடர் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்குகிறது. கொல்கத்தாவில் நடைபெறும் முதல் லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் வெளியேற்றுதல் சுற்றில் மும்பைக்கு எதிராக டாஸ் வென்ற குஜராத் பந்துவீச்சுக்கு தேர்வானது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான மார்க் வுட் காயம் காரணமாக நான்கு மாதங்கள் எந்தவித போட்டிகளிலும் பங்கேற்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் முடிவடைந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் போது மூட்டு பகுதியில் ஏற்பட்ட காயத்திற்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்டுள்ளார். நேற்றை விட இன்று தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் ஐம்பத்தி ஐந்தும் பவுனுக்கு ரூபாய் நானூற்று நாற்பதும் உயர்ந்துள்ளது. தங்கம் விலை மீண்டும் ஏறுமுகத்தை நோக்கி நகர்கின்றது. இந்த நிலையில் சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து நூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக பரவலாக மழை பெய்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் அணைகளுக்கும் நீர்வரத்து அதிகரித்து நீர்மட்டம் உயர்ந்தது. இந்நிலையில் நேற்று பிற்பகலில் இருந்து மழை குறைந்தது. நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்த கனமழை காரணமாக பிரதான அணைகளான பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு அணைகளில் நீர்மட்டம் அதிகரித்தது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.